நமக்குரியது நம்மை விட்டு போகாது, நமக்கு இல்லாதது நமக்கு கிடைக்காது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நமக்குரியது நம்மை விட்டு போகாது, நமக்கு இல்லாதது நமக்கு கிடைக்காது. அப்படியே நம்ம வலுக்கட்டாயமாய் அதை பிச்சு புடுங்கி வாங்கினாலும் அதனாலே நமக்கு சமாதானம் கிடையாது. அதனால ஒண்ணு நீங்க நினைச்சுங்க, எனக்குரியதை நிச்சயம் கர்த்தர் நிறைவேற்றுவார், எனக்குரியதை அவர் தருவார். எனக்கு இல்லாதது, எனக்கு வேண்டாதது, அவர் தர வேண்டாம்னு நினைக்கிறது கண்டிப்பா எனக்கு வேண்டாம். ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஹல்லேலூயா. அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, இவங்களுக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு கிடைக்கலையேன்னு உங்களுடைய இருதயம் தயங்க வேண்டாம், கஷ்டப்படவும் வேண்டாம். எனக்குரியதை அவர் எனக்கு கொடுத்தா போதும். நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும்னா, ஆண்டவரே எனக்குரியதை எனக்கு தந்தா போதும், எனக்கு இல்லாததை நீங்க எனக்கு தராம இருக்கிறதே ரொம்ப நல்லது.